Hi friends, welcome to Chandra's Kitchen. இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் பிரெட் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து ஒரு ரெண்டு டைப் ஆஃப் பிரெட் ஆம்லேட் பண்ணியிருந்தோம். நாங்கன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து செஞ்ச பிரெட் ஆம்லேட் தான் இது. அவர் வந்து கொஞ்சம் சமைக்க பழகிக்கணும்னு ஆசைப்பட்டார். ஸோ அதனால் நான் ஒரு பிரெட் ஆம்லேட் போட்ட பின்னாடி அவர் வந்து ஒரு பிரெட் ஆம்லேட் வந்து செஞ்சார். ஸோ இது அவருக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக இருந்துச்சு. பட் அவர் வந்து ரொம்ப சூப்பராகவே அதை வந்து செஞ்சுருந்தார். ஸோ ரெண்டு பேரும் செஞ்ச பிரெட் ஆம்லேட்டை உங்களுக்காக இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவசர அவசரமாக செய்யும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம முதல்ல ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்துடுங்க. இப்போ நம்ம கலந்தாச்சு. அடுத்ததாக ஒரு தோசை தவாவில் ஒரு அரை ஸ்பூன் வெண்ணெய் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை வந்து இதோட ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இது வந்து வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இதுக்கு மேலே வச்சு இப்படி லைட்டாக அழுத்திடணும். அழுத்திட்டு மறுபடியும் உடனே வந்து நம்ம அதை திருப்பி மாற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா முட்டை கலவை வந்து ஒட்டி இருக்கும். அதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கொத்தமல்லி சட்னி இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த முட்டை ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை நான் எடுத்து இந்த ப்ரெட்டுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன்.
அடுத்ததாக இந்த சைடு வெந்துருச்சு. ஸோ இதை வந்து லைட்டாக எடுத்து அது மேலே வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ அதுக்கு அடுத்தது இதை மடித்து விட்டுடலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை நல்லா கொஞ்சம் அழுத்தி விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம இதை நல்லா திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெங்காயம், அடுத்தது கொஞ்சம் பச்சை மிளகா வந்து இதோட சேர்த்தாரு. அந்த பிரெட் ஆம்லேட்க்கும் இந்த பிரெட் ஆம்லேட்க்கும் லிட்டில் டிஃப்ரென்ஸ் தான். ரெண்டு முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றிக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது இதை லைட்டாக கலந்து விட்டுட்டாங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துட்டாங்க. இப்போ வந்து ஒரு தோசை தவால அரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிட்டாங்க. அடுத்ததாக கலந்து வச்சிருக்கிற முட்டை கலவையை வந்து அதோட சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால அது கொஞ்சம் வெந்துருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம முதல்ல போட்ட முட்டை மாதிரி வைக்கணும். அதனால் லைட்டாக தான் இதில் ஒட்டி இருந்தது. ஸோ ப்ரெட்டை வந்து ஸ்லைஸாக வச்சு இந்த மாதிரி வச்சிடுங்க. ஆனால் கொஞ்சம் முன்னாடியே வச்சுருங்க, அப்போ தான் வந்து ப்ரெட்டு மேலே அந்த முட்டைலாம் ஒட்டும். ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் திருப்புறத்துக்கு பயமாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதுக்காக கொஞ்சம் திருப்பி விடும்பொழுது கொஞ்சம் லைட்டாக சொதப்பாகிற மாதிரி இருந்ததுன்னு ஃபீல் பண்ணாங்க. அதனால் நான் வாங்கி அதை அதுக்கப்புறம் திருப்பி விட்டேன். இப்போ நம்ம திருப்பி விட்டாச்சு. இதை கொஞ்சம் நல்லா அழுத்திடுங்க. அழுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப அதை மாற்றி விட்டுறலாம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாங்கள் நாலு பீஸாக கட் பண்ண போகிறோம் ஒவ்வொரு பிரெட் ஆம்லேட்டையும். இப்போ கட் பண்ணியாச்சு. இதை நாங்கள் வந்து ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சட்னி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கெச்சப் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து மிக்ஸ்டு ஹர்பும் கெச்சப்பும் சேர்த்துருந்தோம். இந்த சுவையான பிரெட் ஆம்லேட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.